ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்மக்கிட்ட கமெண்ட்டில் கேட்ட கேள்வி என்னன்னு பார்த்தீங்கன்னா, மொத்தமே இதுக்கு வந்து 22 நாள் தானா, இல்லை மேலே இதுக்கு மேலே என்ன நாள் போகுமா அப்படின்னு நிறைய பேர் கேட்குறாங்க. அவங்களுக்காக தான் இந்த வீடியோ. இது வந்து பார்த்தீங்கன்னா மொத்தமே 22 நாள் ஒர்க்கு தான். 22 நாள் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம புழு வாங்கிட்டு வந்த மொதல் நாளே வந்து பார்த்தீங்கன்னா மோல்டிங்கில் இருக்கும். மோல்டிங் அப்படி என்னன்னு பார்த்தீங்கன்னா தோல் உரிப்பில் இருக்கும். தோல் உரிப்பு முடிஞ்ச உடனே ஒரு 3 நாள் தொடர்ந்து தீனி வைப்போம். 3 நாள் முடிஞ்ச உடனே பார்த்தீங்கன்னா மறுபடியும் மோல்டிங்க்கு வரும். மோல்டிங் வந்து ஒரு 1.5 நாள் இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அது முடிஞ்ச உடனே மறுபடியும் தொடர்ந்து ஒரு 3 நாள் தீனி வைப்போம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் மோல்டிங் வரும். மோல்டிங் வந்து பார்த்து ஒரு 2 நாள் மோல்டிங்கில் இருக்கும். அதுக்கப்புறம் தொடர்ந்து 6 நாள் தீனி வைப்போம். இந்த 6 நாள் முடிஞ்ச உடனே பார்த்தீங்கன்னா அது புழு வந்து தலையை மேலே சுற்ற ஆரம்பிச்சிடும். தலையை சுற்ற ஆரம்பிச்சுன்னா ஸ்பின்னிங் ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த வலையை எடுத்து நம்ம அது மேலே வச்சோம்னா இந்த வலையில கூடு கட்டிடும். அது வந்து ஒரு 3 நாள் இல்லை 4 நாள் ப்ராசஸ், வலையில கூடு கட்டுற ப்ராசஸ் வந்து அது முடிஞ்சிருச்சுன்னா நம்ம கூட எடுத்துகிட்டு போய் மார்க்கெட்டில் போட்டு வந்துட வேண்டியதான். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஷெட்டு க்ளீன் பண்ணுறது அது தனி. நம்ம வந்து இந்த 22 நாள்லேயே இந்த புழு வாங்கிட்டு வந்து வளர்த்து கூடு கட்டி முடியறதோட மொத்தம் 22 நாள் ஆகுதுங்க. அதுக்கப்புறம் தனியாக வந்து பார்த்தீங்கன்னா ஷெட்டு க்ளீன் பண்ணுறது, இந்த வலையை க்ளீன் பண்ணுறது அது தனியாக ஆகும். பிடிச்சிருந்தா ஃபாலோ பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விட்ருங்க. இதை பற்றி இன்னும் தெளிவாக தெரியணும்னா சொல்லுங்கள், ஃபுல்லாகவே போட்டுடலாம்.